நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் காயத்துக்கான மருந்து. காயம் ஏன் வருது? ஓடும்போது தடுமாறி விழுகிறது, இருசக்கர வாகனத்திலேருந்து தவறி கீழே விழுந்து அடிபட்டு காயமாயிரும். இன்றைக்கி மாடு குத்தி காயமாயிரும். ஜல்லிக்கட்டுக்கு போனவங்க வேடிக்கை பார்த்தவங்க மேலேருந்து கீழே விழுந்துருவாங்க. இந்த மாதிரி நிறையா இருக்குது. எந்த காயமாக இருந்தாலும் அதுக்கான மருந்து. முக்கியமாக அதில் வந்து கிராம்பு, கொளிஞ்சி, ஜாதிக்காய், சின்ன வெங்காயம், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
காயம்னாக்கா காய்கறி அறுக்கும்போது கத்தியில் வெட்டிக்கிருவோம், அருவாள் மனையில் கைப்பற்றுவோம், அதை அறுத்துக்கலாம். கரு அறுக்கிறவங்க கையில் தெரியாமல் அறுத்துறது, புல்ல இருக்கிறவங்க அப்படி நிறையா, மண்வெட்டியில் வேலை செய்கிறவங்க, வரப்பு வேலை செய்கிறவங்க, களை பறிக்கிறவங்க, கொத்து களை பறிக்கிறது அந்த கொத்துல வந்து காலில் பட்டுரும், நகத்தில் பட்டுரும், கையில் தெரியாமல் அரிவாளில் கருதை அறுக்கும்போது இந்த சுண்டு விரல் இந்த விரலுகளில் வந்து தெரியாமல் நிறைய அறுத்துக்குருவாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து கருதறுப்பு டயங்கள், அந்த மக்காச்சோளம் ஒடிக்கிறது, கருது இதெல்லாம் நிறையா, சோளக்கருது, கம்மங்கருது இதெல்லாம் கிராமப்புறத்தில் நிறையா அறுப்பாங்க. அப்படி திடீர்னு சொல்லிட்டு பட்டுச்சுன்னாக்கா உடனேவும் அந்த புண்ணு வந்து செப்டிக் ஆகி ஆறாமல் இருக்கும். காயம் வந்து ஆறாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறத எந்த வித அந்த அரிவாள் பட்டுச்சோ அல்லது கத்தியில் வெட்டிக்கிட்டீங்களோ அந்த இரும்பு வந்து துரு இருந்துச்சுனாக்கா சீக்கிரமாக ஆறாது அந்த காயம். அந்த காயம் ஆறுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். கொழிஞ்சி இலையும் சின்ன வெங்காயமும் வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ இது கூட ஜாதிக்காயும் கிராம்பும் பொடியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த இடத்துல காயம் ஆறாமல் குழி புண்ணாக இருந்துக்கிட்டு வேதனை கொடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஒரு பஞ்சில் எடுத்து வச்சு நல்லா புண்ணு மேலே வச்சு காட்டன் துணி வச்சு கட்டி விட்டுருங்க. பகல் முழுதும் கட்டி விட்டுட்டு இரவு நேரத்தில் வந்து கலத்தி விட்டுட்டு லேசாக வெந்நி வச்சு கழுவி விட்டுருங்க. இது மாதிரி ஒரு ரெண்டு நாளுக்கு அல்லது மூணு நாளைக்கு புண்ணு வந்து பெருசாக இருந்துச்சுனாக்கா ஒரு மூணு நாள் கட்டிட்டு இரவு நேரத்தில் வந்து குழி புண்ணாக இருக்குனாக்கா அவுத்து விட்டுட்டிங்கன்னா தான் புண்ணு காற்று பட்டு கொசு எதுவும் கடிச்சிடாமல் அந்த புண்ணை கட்டு புண்ணை அவுத்து விட்டுட்டு மேலே ஒரு காட்டன் துணியை போட்டு விட்டிங்கனாக்கா இந்த கொசு ஈ இதெல்லாம் போய் கடித்து முட்டை போட்டு விட்டுச்சுனாக்கா பழையபடிக்கும் உங்களுக்கு புண்ணு ஆறாமல் கொதறி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் இரவு நேரத்தில் சும்மா மட்டும் காட்டன் துணியை போட்டு பொத்தி வச்சுருங்க. பகல் நேரத்தில் நல்லா முழுதும் கட்டி வச்சுருந்தீங்கனாக்கா சீக்கிரமாக உங்களுக்கு அந்த அரிவாள் வெட்டுப்பட்ட காயம் வந்து சீக்கிரமாக ஆறிடும்.
காயம் காயத்துக்கான மருந்து ஜாதிக்காய், சின்ன வெங்காயம், கொளிஞ்சி இலை, கிராம்பு, இதெல்லாம் கூட்டு கலவையாக மருந்தை அரைச்சி எடுத்திருக்காங்க.
அந்த காயத்து மேலே போட்டு விட்டால் ஒரே நாளில் சரியாயிரும். காயத்தை அப்படியே விட்டுட்டு எந்த மருந்து போடாமல் ஒரு வாரம் பொறுத்து போ போடும்போது தான் கொஞ்சம் ஒரு வாரம் வரைக்கும் திருப்பி மருந்து போடும்படியாக இருக்கும். அடிப்பட்ட உடனே போட்டால் அந்த ஒரே மருந்தில் அந்த காயம் ஆறிடும். இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.